இயற்கை எழில் கொஞ்சும் தாடகை மலை. கன்னியாகுமரி மாவட்டம் செண்பகராமன் புதூர் அவ்வையாரம்மன் கோவில் அருகில் உள்ள சிவாலயம். சிவாலயம் அருகில் எழில் கொஞ்சும் இயற்கை பேரழகு. இத்தகைய எழில் நிறைந்த இயற்கை சூழலின் அருகில் வீற்றிருக்கும் சிவாலயம். கும்பாபிஷேகம் கழிந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. இன்னும் எவ்வித கவனிப்பும் எவ்வித வழிபாடுகளும் நடைபெறாமல் உள்ளது. பக்தர்களாகிய நாம் பழமையான ஆலயங்களை மீட்டெடுத்து வழிபாடுக்கு, மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். நம்மளால் ஒரு கோவில் கூட, ஒரு செங்கல் வார எடுத்து வைத்து ஒரு கோவில் கட்டிவிடுவோம் என்று நினைத்தால் கூட வாழ்நாளிலும் முடியாது, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் முடியாது. ஆனால் பழமையான கோவில்களை மீட்டெடுத்து வழிபாட்டுக்கு கொண்டு வரலாம். அதற்கு பக்தர்களாகிய தங்களின் ஒத்துழைப்பு வேண்டும். மூலவர் விநாயகர், எம்பெருமான் சிவபெருமான், அழகேஸ்வரி அம்மன் வீற்றிருக்கும் திருக்கோவில். எத்தகையோ ஆலயங்கள், எத்தனையோ ஆலயங்கள் இவ்வாறாக உள்ளது. பழமையான ஆலயம்.
பக்தர்கள் பார்த்து கமெண்டில் தங்களுடைய கருத்தினை தெரிவிக்கவும். இத்தகைய கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற சிவாய நம என கமெண்டில் தெரிவிக்கவும்.